அறவழி முற்றுகை போராட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் தொகுதிக்கு உட்பட்ட போலிப்பாக்கம் பகுதியில் பாட்டாளி மக்கள் சார்பில் வன்னியர்களுக்கு இருபது சதவிகிதம் இடஒதுக்கீடு கேட்டு கிராம நிர்வாக அலுவலகத்தை முற்றுகையிடும் அறவழி போராட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் ஆ மா கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற அறவழி போராட்டத்திற்கு ஏராளமான பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், வன்னியர் சங்க நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானவர்கள் ஊர்வலமாக வந்து அறவழியில் போராட்டம் நடத்தி இருபது சதவிகித இடஒதுக்கீடை வலியுறுத்தி கிராம நிர்வாக அலுவலர் கருணாகரனிடம் மனு அளித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில அமைப்பு செயலாளர் மீ கா செல்வகுமார் கலந்து கொண்டார். மேலும் இந்த போராட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் சரவணன், மாநில சட்ட பாதுகாப்பு துணை செயலாளர் வழக்கறிஞர் சக்கரவர்த்தி, மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் சண்முகம் உட்பட மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மற்றும் இந்த நிகழ்ச்சியை அழகாக ஒருங்கிணைத்த போலிப்பாக்கம் கிளை செயலாளர் பச்சைப்பன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வன்னிய இன சொந்தங்களுக்கும் பாட்டாளி இன சொந்தங்களுக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று நாம் எல்லாம் ராணுவ கட்டுப்பாட்டை கடைபிடிப்பவர்கள், ஐயாவுடைய தொண்டர் படைகள், இளைஞர்கள், இளம்பெண்கள் அனைவரும் ஐயாவுக்கு கட்டுப்பட்டவர்கள். ஆகையால் நம்முடைய வன்னியர் சங்க கொடியையும் பாட்டாளி மக்கள் கட்சி கொடியையும் கையில் ஏந்தி கொண்டு பத்து பத்து பெண்களாக எல்லாம் லைனா நிக்கணும். இப்படி கூட்டமா இருக்கக்கூடாது. பத்து பத்து பெண்களா இளம் பெண்கள் பஸ்ல, அப்புறம் முதியோர்கள் பின்னால, அப்படி தொடர்ந்து நிக்கணும்.
பதக்க நல்லா காட்ட சொல்லு.
இளைஞர்கள்லாம் பஸ்ல நிக்கணும். அது போல எல்லாமே லைனா நில்லுங்க.
போல இருக்கிற அந்த கடைநிலை ஊழியர் வேலைகள்ல ஒரு ஏழு விழுக்காடு எட்டு விழுக்காடு தான் கிடைக்குது. அப்புறம் எப்படி நாம முன்னேற முடியும்? அதனாலதான் மருத்துவர் ஐயா அவர்கள், அண்ணன் அன்புமணி அவர்கள் இருபது விழுக்காடு வன்னியருக்கு தனியா கேக்குறாங்க. நாம வன்னியருக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுங்க, இடப்பங்கீடு கொடுங்கன்னு நாம கேட்கல. எல்லா சாதியும் தலை என்ன, அவங்க அவங்க பங்க அவங்க அவங்ககிட்ட கொடுத்துடு. ஒருத்தன் சோத்துல ஒருத்தன் மண்ணள்ளி போடாத, ஒருத்தன் சோத்துல ஒருத்தன் கை வைக்காத. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தினுடைய கொள்கை.
இந்த நாட்டிலே சாதி உணர்வும் வெறியும் இல்லாத ஒரு சாதி இருக்குதுன்னா அது வன்னியர் சாதி தான். வன்னியர் சாதிக்கு தான் வெறி கிடையாது, உணர்வு கிடையாது. ஏன்னா இந்த ரத்தமே அப்படிப்பட்ட ரத்தம், வன்னியர் ரத்தமே அப்படிப்பட்ட ரத்தம். பொது நலம் நோக்கி சிந்திக்கிற ரத்தம் ரத்தம் தான் இந்த வன்னிய ரத்தம். இது ரத்தத்துல வருகிற பண்பு. இந்த நாட்டுக்காக, இந்த மண்ணுக்காக போர்க்களத்துல போய் சண்டை போட்டு உயிரை கொடுக்கிற சாதி, உயிரை கொடுத்த சாதி இந்த வீர வன்னிய சாதி. இந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும்னு போர்க்களத்துல போராடுகிற சண்டை போட்ட சாதி வன்னியர் சாதி. நாம ஆளணும் அப்படின்றது கேட்கறதும்
குட்டி பையன் வேற மேலேயே வச்சுக்கிற.
எல்லா மக்களையும் வாழ வைக்கணும் என்று கேட்கறதுக்காகத்தான் அந்த கோஷத்தை நாம எழுப்புறோம். இப்ப
வன்னியருக்கு தனியாக இருபது விழுக்காடு, இருபது விழுக்காடு கல்வியிலும் வேலையிலும், கல்வியிலும் வேலையிலும் இடஒதுக்கீடு வழங்கிடவே, இடஒதுக்கீடு வழங்கிடவே பாமக நடத்தி காட்டும் அறபோராட்டம், அறபோராட்டம் வன்னியர் சங்கம் நடத்தி காட்டும் அறபோராட்டம், அறபோராட்டம். கேட்கவில்லை, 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 கேட்கவில்லை. வன்னியருக்கு மட்டும் நாங்கள், வன்னியருக்கு மட்டும் நாங்கள். கேட்கவில்லை, கேட்கவில்லை. கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. அனைத்து சாதி மக்களுக்கும் அவரவர் பங்கை கொடுத்து விடு, அவரவர் பங்கை கொடுத்து விடு. வழங்கி விடு, வழங்கி விடு. தமிழக அரசு, தமிழக அரசு, உடனடியாக, உடனடியாக வன்னியருக்கு தனியாக இருபது விழுக்காட்டை வழங்கிவிடு, வழங்கிவிடு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். இருபது விழுக்காட்டை தனியாக, தனியாக பெறும் வரை ஓய மாட்டோம். தமிழக அரசு, தமிழக அரசு, வெளியீடு, வெளியீடு. எம்பிசி கோட்டாவில்
வன்னியருக்கு கிடைத்த இடம் எத்தனை இடம் என்பதை வெளியீடே வெளியீடு. சாதி வாரி ஒதுக்கீடு கேரளாவில் இருக்குது. சாதி வாரி ஒதுக்கீடு கர்நாடகாவில் இருக்குது. சாதி வாரி ஒதுக்கீடு ஆந்திராவில் இருக்குது. இல்லையே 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 இல்லையே, தமிழ்நாட்டில் மட்டுமே இல்லையே இல்லையே. இருக்கிறோம் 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 இருக்கிறோம். தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சாதியாய் இருக்கிறோம். பாவப்பட்ட மக்களாய் நாதியற்று கிடக்கிறோம். விவசாயம் செய்கிறது நாங்கதான் நாங்கதான். வேர்வை சிந்தி உழைக்கிறது நாங்க தான் நாங்க தான். கல்லு உடைக்கிற வேலைகளை செய்யறதும் நாங்க தான். கட்டட வேலை செய்யறதும் நாங்க தான் நாங்க தான். செக்யூரிட்டி வேலைகளை செய்யறதும் நாங்க தான். ரோட்டு வேலை அத்தனையும் செய்யறதும் நாங்க தான். ஓட்டை தூக்கி பிழைக்கிறதும் நாங்க தான் நாங்க தான். ஊரு விட்டு ஊரு போய் வயிற்றுக்காக வாழுறோம். ஊரு விட்டு ஊரு போய் வயிற்றுக்காக வாழுறோம். வரி பணத்தை அதிகமாக நாங்க தானே கட்டுறோம். வரி பணத்தை அதிகமாக நாங்க தானே கட்டுறோம். தமிழ்நாட்டில் குடிசையிலே தமிழ்நாட்டில் குடிசையிலே நாங்க மட்டுமே வாழுறோம். நாங்க மட்டுமே வாழுறோம். கேக்குதா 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 கேக்குதா? தமிழக அரசு தமிழக அரசு வன்னியரின் நலக்குரல் கேக்குதா கேக்குதா? தகுதி இருந்தும் தகுதி இருந்தும் வன்னியருக்கு வன்னியருக்கு ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல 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 இல்ல. துணை வேந்தர் ஒருத்தர் கூட வன்னியர் இல்ல வன்னியர் இல்ல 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 இல்ல. டிஎன்பிஎஸ்சி உறுப்பினர்களில் ஒருத்தர் கூட வன்னியர் இல்ல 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 இல்ல. நூத்துக்கு மேல செக்ரட்டரி, நூத்துக்கு மேல செக்ரட்டரி, ஒருத்தர் கூட வன்னியர் இல்ல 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 இல்ல. தலைமை நீதிபதி ஒருத்தர் கூட, காவல்துறை உயரதிகாரி ஒருத்தர் கூட, ஒருத்தர் கூட வன்னியர் இல்ல, வன்னியர் இல்ல.
போலிப்பக்கம் கிராம பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக வருக வருக என கரவொலி எழுப்பி நாம் வரவேற்கின்றோம். அதே போன்று நம்முடைய சிறப்பு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மண்ணின் மைந்தன் சிறந்த மாவட்ட செயலாளர் திரு ஆமா கிருஷ்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். அதே போன்று சிறப்பு மிகு மாநில துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் அண்ணன் கா சரவணன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வருகின்றோம், வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு பெருந்திரளாக வைத்திருக்கக்கூடிய அன்பு தாய்மார்களுக்கும்.
இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை கொடுத்த வரமல்ல. உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்துதானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திடகல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. நூத்தி எட்டு ஜாதியை உயர்த்த உயிரினை தந்த போரிது. எல்லா பதவியும் எல்லா சாதிக்கும் நீங்கள் வரமாய் தந்தது. ஐயா ஏற்றிய விளக்கின் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே பிறந்தது.
இதயமுள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் தியாகம் அழியாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது.